அடுத்தபடியாக அப்டேஷன் இந்த கிளையின் சார்பாகவும் மாவட்ட கிளை சார்பாகவும் புதிதாக எல்லாம் அல்ல நாம் வணங்கும் ஸ்ரீ விஸ்வகர்மாவின் பேராலும் நம்மை நம் சங்கங்கள் நம் சங்கங்கள் மூலமாக நம்மை ஒருங்கிணைத்து சமுதாய வளர்ச்சிக்காக பாடுபட்ட நிறுவனர் திரு எஸ் ஆர் சுவாமி அவர்களாலும் பல அரசாணையை பெற்று சமூக வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இலக்கு என்பது இடஒதுக்கீடை நோக்கி பயணிக்கிறது. அதன் இடையே இந்த சரித்திர சாதனைக்கு இடையே வந்து இளைப்பாற சிறிய சிறிய ட்ரைனிங்கும் டூல்ஸும் அரசாங்க செலவிட்டு பெற்றுக்கொண்டிருக்கும் பெற்றுக்கொள்ள வழிவகை தந்த அரக்கோணம் இ மாணிக்கவேலு நம் நம்முடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களுடைய பெயராலும் இந்த ஈரோடு மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபட்ட மாவட்ட நிர்வாகிகளும் கிளை உறுப்பினர்களும் ஒன்றியம் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் விஸ்வகர்ம சமுதாய மக்களின் சார்பாக இன்று நல வாரியத்தின் பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் குடும்பத்தினர்களுக்கும் நல வாரியத்தினுடைய நலத்திட்டங்களும் நலவாரியம் பதிவுகளும் அரசு நலத்திட்ட உதவியை எளிய முறையில் சென்று சேர்க்க அடுத்தபடியாக நல வாரியத்தின் மட்டுமல்லாமல் அனைத்து இன்சூரன்ஸும் பாக்கி எல்லா காரியங்களும் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து நல்ல முறையிலே வளர்ச்சி திட்டங்களை இங்கே கொண்டு வர இருக்கும் மாவட்ட நிர்வாகம் அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த இறைவன் பேராலே இந்த அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கடம்பேஸ்வரர் திருக்கோயில் அவர்களுடைய அம்மா அந்த அம்பாள் அவர்களுடைய பெயராலேயே இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறோம். அது மட்டுமல்ல, அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையின் ஈரோடு மாவட்டத்தின் கிளை திருமண தகவல் மையமும் சிறப்பாக செயல்பட இந்த அடுத்த கட்டத்தின் நகர்வு.